கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை யோவான் 1:16. அவருடைய பரிபூரணத்தினால் நாம் எல்லோரும் கிருபையின் மேல் கிருபை பெற்றோம். விசுவாசிக்கிறோம், ஆமேன்னு சொல்லுங்கள். எனக்கு அருமையானவர்களே, அவருடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் இந்த நாளில், இந்த காலை வேளையில் கர்த்தர் சொல்கிறார், என்னுடைய பரிபூர்ணமான ஆசீர்வாதம், நான் மனப்பூர்வமாக உன்னை ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதம் உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால் எல்லார் மேலும் எல்லாருக்கும் நான் என்னுடைய ஆசீர்வாதத்தை நான் அருளுகிறேன், கொடுக்குறேன். அதனால் நீ கிருபை மேல் கிருபை பெற்றாய். அல்லேலூயா அப்படின்னு நீ விசுவாசிக்கணும். இந்த வசனம் சொல்லுது, அவருடைய பரிபூரணத்தினால் நாம் எல்லாரும் கிருபையின் மேல் கிருபை பெற்றோம். இப்போ விசுவாசமாக இந்த வார்த்தையை சொல்லணும். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கொடுத்த பரிபூரணத்தினால நாங்கள் கிருபை மேலே கிருபை பெற்றிருக்கிறோம். இல்லைன்னா இன்றைக்கி நிர்மூலமாக இருப்போம். நாங்கள் உங்களுடைய கிருபை மட்டும் எங்களுக்கு இல்லைன்னா எங்கள் வாழ்க்கை இன்றைக்கி தாறுமாறாக போயிருக்க. ஆண்டவரே, நீங்கள் தான் எங்களோட இருந்தீங்க. நீங்கள் எங்களை கரம் பிடித்து நடத்தினதுனால இன்றைக்கு உங்கள் முன்பாக நாங்கள் நிற்கிறோம். என் குடும்பத்தை நீங்கள் ஆசீர்வச்சிருக்கிறீங்க, செழிப்பாக மாற்றிருக்கிறீங்க, இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை கொடுத்துருக்கிறீங்க. சத்துருக்கள் முன்பாக எங்கள் தலையை உயர்த்திருக்கீங்க. அப்பா, நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் சுத்த கிருபை ஆண்டவரே என்று சொல்லி சோத்தரிப்பீங்க. நிச்சயமாக செய்வீங்களா, செய்ய மாட்டீங்களா? நிச்சயமாகவே அவருடைய இரக்கம் நம்ம மேலே இருந்ததுனால தான் இன்னைக்கு பரிபூரணம். அவருடைய பரிபூரணத்தினால தான் நாம் இன்றைக்கி கிருபையின் மேலே கிருபை பெற்றிருக்கிறோம் என்பதை சொல்லி நம்ம விசுவாசிக்க வேண்டும். தொடர்ந்து இந்த வார்த்தையின்படியே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. என் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.